ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika.
நாங்க தான் உங்க Durga Gandhi, Rithika, Shobika.
Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பக்ரீத். அது வாழ்த்து சொல்லிடுங்க எல்லாருக்கும்.
ம்.
எல்லாருக்கும் ஹாப்பி
ஹாப்பி பக்ரீத்.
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 இன்னைக்கு நம்ம வந்து பிரியாணி செஞ்சுருக்கோம். மட்டன் பிரியாணி தான் வந்து நம்ம செஞ்சுருக்கோம். எங்கள் வீட்டுக்கார் செஞ்சார். நான் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தேன், அவர் வந்து செஞ்சார். அந்த ரஜினிகாந்த் படத்தில் மாதிரி மாப்பிள்ளை அவர் தான், அவர் போட்டிருக்கிற துணி என்னது அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோ தான் இதுக்குள்ளே நீங்கள் போய் பார்க்க போகிறீங்க. வீடியோ பார்த்துட்டு பிரியாணியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. நாங்களாம் எப்படி கவலையே இல்லாமல் பல வருஷமாக நாங்களே தான் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுட்ருக்கோம். மேபி நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது முஸ்லீம் இருந்தீங்க அப்படின்னா அடுத்த வருஷத்துலேருந்து எங்களுக்கு பிரியாணி கொடுத்துருங்க, ஓகேங்களா? அதெல்லாம் வெக்கமே இல்லாமல் கேட்கட்டும் பிரியாணிலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ள நாங்கள் நேற்றுக்கு தான் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டோம்.
போலாம்.
சண்டே. இன்னைக்கு மண்டே பக்ரீத்துன்னு எனக்கு தெரியாது. இவர் காலையில் எந்திரிச்சதுலேருந்து துர்கா எந்திரி இன்னைக்கு வந்து பிரியாணி செய்யலாம் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு போய் மட்டனு அதுக்கு தேவையான ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இன்னைக்கு இவர் தான் வந்து மட்டன் பிரியாணி செய்ய போகிறார்.
ஆமாம், நான் தான் பிரியாணி செய்ய போகிறேன்.
அதுக்கு தேவையான ஐட்டம்லாம் நான் என்ன ஆமாம் அப்படிங்கிறேன். அதுக்கு தேவையான ஐட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டேன். ஆமாம், இவங்க தான் ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. சொல்லு
ஆமாம்.
என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன் வாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம நேத்திக்கு வச்ச மீன் குழம்பு சூடு பண்ணி வச்சுருக்கேன்.
ஏ தண்ணி அதிலே ஊற்றிட்டு இருக்கிற.
ஏ அது இந்த தண்ணிங்க, அது பரவாயில்ல. மீன் குழம்பு கொஞ்சமாக இருக்குது. இது வந்து நம்ம சூடு பண்ணி அடுத்த நாள் சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்குமா. ஒரு கிலோ மட்டன் பார்த்தீங்கன்னா ரெண்டு விசில் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். வெறும் உப்பு மட்டும் போட்டு வச்சுருக்கேன். அப்புறமா இந்த குக்கரில் தான் செய்ய போகிறோம். பிரியாணிக்கு தேவையான ஐட்டம் பார்த்தீங்கன்னா புதினா, கொத்தமல்லி, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாமே அரிஞ்சு வச்சுட்டேன். தயிர், இன்னொரு லெமன் வேறு வேணும். லெமன் ஒன்று. அப்புறம் இதுக்கு தேவையான மசாலா வந்து நான் அரைக்கணும். என்ன மசாலாங்க போடணும்?
சிக்கன் மசாலா.
ஐயோ, உன்னை வேற பிரியாணி செய்ய சொல்லியிருக்கேன். சரி, எப்போ பார்த்தாலும் நானே தானே பிரியாணி செய்கிறேன், டைம் நீ செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியாச்சு. இப்போ லெமனு எங்கள் வீட்டில் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா வந்து நான் சீக்ரெட் மசாலா வந்து அரைச்சி தருவேன். அதை அப்படியே அதில் கொட்டிடு, பிரியாணி சூப்பராக வந்துடும்.
ம்.
சரியா? சரி, ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுப்பு கூட நான் தான் பற்ற வைக்கணுமா?
சரி, அப்படி அடுப்புலேருந்தே பற்ற வைக்கணுமா?
என்னது
அடுப்புலேருந்தே ஆளை பற்ற வைக்கணும்.
அடுப்பு தான் பற்ற வைக்க சொன்னேன்மா. அதுக்கு முன்னாடி அரிசி ஊற வைக்கணும். இப்படி ஒரு சைடாக நின்னா தான் நீ கேமராவில் தெரியும், இல்லைன்னா நீ தெரியவே மாட்ட. இப்போ என்ன வேணும்?
அரிசி
என்ன வேணும்?
இதில் முதல்ல எண்ணெய் ஊற்றணும்.
அதுக்கு முதல்ல குண்டா நேராக வைக்கணும். அங்கே பாரு, நல்லா நேராக வைங்க பாத்திரத்தை. எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் வேலை செஞ்சாருன்னா எனக்கு அப்படியே குண்டா கழுவுற வேலை வைப்பாரு. நான் சொல்லுவேன்ல, உங்கள் வீட்லேயும் வீட்டுக்காரங்க வேலை செஞ்சால் இப்படி தான் வைப்பாங்க.
சரி, இங்கே வச்சு எண்ணெய் ஊற்றவே இல்லை. பாத்திரம் கழுவுறியாங்க சார்? அப்படியே கீழே ஒரு நாலு பாத்திரம் இருக்கு, சோப் போட்டு கழுவிடுங்க. அடா பாவிங்க பாருங்க, ஸ்டார்டிங்கே கோளாறு தான். நான் அரிசி ஊற வைக்கிறேன், பிடிங்க. ஏன் தயவு செஞ்சு பிடிங்க. பிடி. எதுக்கு இங்கே தண்ணி ஊற்றி விட்ட?
சமையல் இருந்தால் நாலு தண்ணி கீழே விழுவோம்.
அப்பா நீ சமைக்கவே வேணாம், நான் வந்து வேணா இது மாத்திரலாமா?
கொஞ்சம்
நானே சமைச்சுக்கிட்டா?
கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம் கீழே பாத்திரம் எக்ஸ்ட்ரா தேவைப்படும்.
இங்கே பாரு, பாத்திரம் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்ட பரவாயில்ல, தண்ணி ஊற்றி இங்கே யார் வலிக்கிட்டு கீழே விழுவுறது? சரி, இப்போ வந்து நம்ம அரிசி ஊற வைக்கிறது மட்டும் எண்ணெய் ஊற்றுங்க மே சார், நான் ஊற்றுறேன்.
நாலு குப்பை சேரும், நாலு குப்பை சேரும், எல்லாம் தான் இருக்கும். நல்லா
சரி, ஃபஸ்ட் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இருக்கு, நான் எண்ணெய் ஊற்றி கொடுத்துறேன்னா இவர் வந்து பாட்டில் கூட கீழே போட்டாலும் போட்டுருவார். உன் மேலே எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லைங்க. எண்ணெய் ஊற்றுறது என்னங்க காமிக்கிற? எல்லாம் ஊற்றுறமா ஊற்றலையாண்ணா?
என்ன ஸ்டைலாக ஊற்றிட்டு இருக்கிறியா?
அது வரமாட்டேங்குது. இப்படி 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 பண்ணாதான் வருது. மட்டன் பிரியாணிக்கு எவ்வளோ எண்ணெய் ஊற்றணும்? கொஞ்சமாக எண்ணெய், நெய் போட்டுக்கலாமா?
நெய் இருக்கா?
ம், ஐயோ நம்ம ஹோம்மேட் நெய் இருக்குதுங்க.
ஓ, வீட்டில் ஹோம்மேட் நெய்யா?
இந்த
ஹோம்மேட் நெய் சூப்பர்.
ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம், ஒன்றரை ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஐயோ சா நிறையா நெய் சேர்த்தக்கூடாது, ஏன்னா மட்டனே கொழுப்பு நிறையா இருக்கும்ல. இதுக்கு தேவையான ஃபஸ்ட்டு போடுற ஐட்டம் எடுத்து வச்சிருக்கியா? நான் எடுத்து வைக்கவே இல்லை. என்ன போடணும்?
என்னது?
பிரியாணி தான் செய்ய போகிறேன். நான் செஞ்சதை எடுத்து கொட்டி விட்டு நான் செஞ்சேன்னு சொல்லுவேன்.
கடுகு கடுகு போடணும்.
கடுகு போடக்கூடாது.
அப்போ தான் என்ன காஞ்சிச்சா இல்லைன்னு செக் பண்ண முடியும்.
கடவுளே, பிரியாணி எல்லாம் போடணும்ல.
அதெல்லாம் கடைசியாக போடுறது.
எப்ப?
பிரியாணி செஞ்சதுக்கப்புறம் மேலே தூவி விடணும்.
சரி, எங்கள் பிரியாணி பக்ரீத் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக வரும். நல்லா எடுத்து கொடுத்துறேன். இவர் பிரியாணி வேஸ்ட்டு பண்ணிட்டாரு. நான் ரொம்ப ஆர்வமாக வேறு இருக்கேன் பிரியாணி சாப்பிட்றதுல. அப்புறம் செம்ம டென்ஷன் ஆயிரும். கொஞ்சமாக வந்து நம்ம நம்ம பாயசம் வைப்போமா? இனிமேல் வைக்க மாட்டோம் தானே, வெளியே கிளம்பிடுவோம் தானே.
ஏ ம்
முந்திரி வச்சுக்கலாம். எத்தனை எத்தனை போடணும்? அளவு சொல்லு, அளவு.
எல்லாம் நாலு நாள்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை நம்ம தாளிக்கிறதுக்கான ஐட்டம் மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு ஏலக்காய், எனக்கு ஒரு வேலைக்கு ஆகாது. நான் அரைக்கிறதுக்கான ஐட்டம் அடுத்தது சொல்கிறேன். அஞ்சு ஏலக்காய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பூ. அன்னாச்சி பூ வந்து ஒரு ரெண்டு பூ வச்சுக்கலாம். அப்புறம் பட்டை. இப்போ நான் எடுத்து கொடுப்பேன்னா இவர் கொண்டு போய் போட்டுட்டு நான் பிரியாணி செஞ்சேன்னு பேர் வாங்கிட்டு போயிடுவார்.
ஏ என்ன இருந்தாலும் கை பக்குவம்னு ஒன்று இருக்குல்ல.
ஆமாங்க. சரி, இது மட்டும் போதுமா? வேற ஏதாவது சேர்த்தணுமா?
போதும் போதும்.
இன்னொன்று சேர்த்தணும்.
ஓ, நாடு கையில் வந்துருக்கோம்.
கீழே விழுந்துட்டியா?
நான் தட்டி விட்டுட்டேன்.
அன்னாச்சி பூ. இது என்னது? லவங்கப்பூ. லவங்கப்பூ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம தாளிக்கிறதுக்கான ஐட்டம். இதை கொண்டு போய் சேர்த்திருங்க. அதை இதை வந்து இப்போ எங்கள் வீட்டுக்காரர் அதில் கொட்டிடுவேன்.
எடுத்து கொடுக்குறதெல்லாம் முக்கியம் இல்லைப்பா, கை பக்குவம் தான் முக்கியம்.
ஆ சரி, கொட்டு போதும். அங்கே நெருப்பு பிடிச்சிட்டு எரிய போதும். என்ன எல்லாத்தையும் கொட்டுங்க, அப்படியே போட்டுரு.
இதில் எது ஃபஸ்ட்டு போடுறது?
பொட்டி எண்ணெய் காஞ்சிச்சா?
என்ன காயவே இல்லை. அதுதான் கடுகு போட்டு செக் பண்ணுங்கிறது.
சரி சரி.
என்ன காஞ்சிச்சா இல்லைன்னு.
அந்த பெரிய கரண்டி எடுத்துக்கோ, தோசை கரண்டி எடுத்துக்கோ.
என்ன
கிண்டுறதுக்கு தோசை கரண்டி எடுத்துக்கோங்க ப்ளீஸுங்க. ஆ
இதில் கிண்ட முடியாது. அதான் கிண்டுறது நல்லா இருக்கும்.
இதுவே கிண்டலாம்.
இன்னொரு கிண்டுறதுக்கு ரெண்டு ஒன்று வச்சிருந்தோம். அது எங்க பெரிய கரண்டி வாங்கிட்டு இருந்தோம்ல.
இது அது அதுதாங்க, அது அதுதான் அது.
இது இல்லை, அது இல்லைல்ல.
ஆ ஏனி இதுலயே கிண்டுப்பா ப்ளீஸ்.
அட நம்ம பிரியாணி செய்யறதுக்குன்னா ஒரு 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 இது வாங்கிட்டு வந்தோம்ல. நம்ம ஒரு கரண்டி வாங்கிட்டு வந்தோம்.
இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்று வாங்கி அந்த கரண்டியா? இரும்பு கரண்டியா?
ஆ
இல்லையா, அப்படிலாம் ஒன்று வாங்கிட்டு வரவே இல்லை நம்ம.
வாங்கிட்டு வந்தோம்ல.
சரி, இது பொரிஞ்சிச்சா இல்லையா?
புரியல.
சரி பொரியட்டும். எண்ணெயே சூடாகலையா, தீஞ்சிக்கிட்டு இருக்கு. அங்கே பாருங்க, நல்லாவே வதங்கிருச்சு. முந்திரியில கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. வெங்காயத்தை போடுங்க, வெங்காயம் மட்டும். எவ்வளோ பயம் உனக்கு சமைக்கிறப்ப, அப்படியே மேலே பட்டுரும் என்ன.
ஏய் இது பேர் பயம் இல்லை, சேஃப்டி.
சரி சரி.
எந்த வேலை சேஃப்டியாக செய்யணும். சும்மா கசா முசான்னு போய் மூஞ்சில சூடு வாங்கிட்டு கூடாது.
வெங்காயத்தை போட்டு இப்போ நம்ம நல்லா சரி சொல்லு இப்போ என்ன பண்ணணுன்ட்டு. இந்த கையை கொஞ்சம் கீழே தான் இறக்கேன்.
வெங்காயம் வெங்காயம் போட்டு அது லைட்டாக அப்படி கிண்டி விட்டோம்னா வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் அப்படியே வருது.
ஆ ஆ பொன்னிறம்ங்கிறது எந்த கலரு?
பொன்னிறங்கிறது அது வந்ததுக்கப்புறம் காட்டுறேன் பாரு, அதான் காட்டுறேன்.
ம் சரி, ஃபஸ்ட்டு இப்போ வெங்காயம் சேர்த்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் வரட்டும்.
ம். ஓ, நீ இங்கிலீஷில் சொல்லிட்டியா?
ஆமாம்
திரும்பவும் பஸ்ல இருந்தா?
ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. ஒரு பத்து ஏலக்காய். சரிங்களா? இதுதான் வந்து நம்மளோட பிரியாணி மசாலா. நான்லாம் ஒரு செஃப்பாக இருக்க வேண்டியது. ஒரு பத்து லவங்கப்பூ வச்சுக்கோங்க.
எவ்வளோ மறுபடியும் பஸ்ல இருந்து எடுத்துட்டு இருக்கா?
அது வேற இது வேறங்க.
ஓ, அது பிரியாணிக்கு, இது வந்து குழம்புக்கா?
பிரியாணி ம் குழம்புக்கு இல்லை,
ஆ.
மசாலா. பார்த்தீங்கன்னா பட்டை வந்து ஒரு அஞ்சு பட்டை ஓகேங்களா? அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி நமக்கு அந்த நாக்கெல்லாம் ஒரு மாதிரி எரியிற மாதிரி இருக்கும். ஒரு அஞ்சு பட்டை வச்சுக்கோங்க. அப்புறம் கசகசா, சி சோம்பு சோம்பு
ம்.
சோம்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனு. அப்புறமா இந்த மிளகு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். அப்புறம் சீரகம் வந்து கால் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும், அதுக்கு மேலே சேர்த்துறாதீங்க, இல்லை அது வந்து ஒரு மாதிரி சீரகத்தோட வாசனை அதிகமாயிரும். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இவ்வளோதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரியாணி மசாலா. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு நல்ல பவுட்ரு பண்ண போகிறோம். இதை அரைச்சிட்டு வந்துடலாமா? ஏம்மா என்னாச்சு, குளிச்சிட்டியா?
ஸ்மெல்லு
பிரியாணி அப்பா செய்கிறாரு.
அப்பா
ம்
ம். என்னம்மா பிரியாணி ஸ்மெல் வருதா?
இல்ல, இது வித்தியாசமான ஸ்மெல்லு வருது.
நல்ல ஸ்மெல் வருதா?
ஆ.
நல்ல ஸ்மெல் தான் வருது, நல்லா இருக்கு.
நான் தான் எல்லாம் ஊற்றி கொடுத்தேன், உங்கள் அப்பா அப்படி கிண்டி கொடுக்குறாரு.
பிரியாணி கை பக்குவம் தானம்மா முக்கியம் சமைக்கிறதுக்கு.
அது எவ்வளோ போடுறோமோ அதுதான் முக்கியம்.
ஆ, யார் மிக்ஸ் பண்ணுறாங்கிறது தான் முக்கியம்.
இல்லை, எவ்வளோ கரெக்டாக அந்த கரெக்ட் கரெக்டாக போடுறது
அது அசிஸ்டன்ட் செய்கிற வேலைமா.
அது போட்டால் தான் டாடி கரெக்டாக. ஒரு ஒரு வேளை காரம் அதிகம் போட்டு ரொம்ப காரமாக இருக்கும், உப்பு அதிகம் போட்டால் ஒரு மாதிரி இருக்கும்ல.
சரி, தீ வெங்காயத்துக்கு கிண்டி விடுங்க. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரைஸ் பவுடராக அரைச்சிடலாம். இது எதுக்காகங்க?
இது பிரியாணிக்கு தான்.
இது எப்போ சேர்த்தணும்?
கடைசியாக
கடைசியான எப்போ?
அரிசியெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம்
ஆ
அதில் போட்டு அப்படியே கிண்டணும்.
அப்போ இல்லை, மட்டன் போடுறப்ப சேர்க்கணும்.
ஆ
இது வந்து நீங்கள் அரைங்க, ஒரு வேளை அரைக்க முடியல லைட்டாக தண்ணி சேர்த்து கூட அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு தானே, யாரும் அப்படி கேட்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். அம்மா அக்கா மேலே போயிருக்காங்கம்மா. காலையில எங்கள் மேடம் ரெண்டு பேரும் குளிக்கிறாங்க. இவங்க பண்ணுற அமக்கலம் தாங்க முடியல. கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு.
ஆ
இப்போ என்ன பண்ணணும் அடுத்து? தக்காளி, பச்சை மிளகா சேர்த்து, தக்காளியெல்லாம் சேர்த்தக்கூடாது. பச்சை மிளகா போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கீழே இறக்கி வைங்க. சுபா, இவர் வேலை செய்யறதுக்குள்ள நான் வாங்கி கொட்டிட்டு போயிடுவேன் நாட்டுக்கு. புதினா கொத்தமல்லி சேர்த்து.
புதினா கொத்தமல்லி
இப்போ யாருங்க செய்யறா? எங்கள் வீட்டுக்காரர் தான் செய்கிறாரு. நீ என்ன நீ கேமரா ஃபுல்லாக கையை வச்சுக்கிட்டு இருக்க?
அது கேமரா எடுத்து தெரில.
ம் ம் இப்போ கிண்டு கிண்டுங்க. பச்சை மிளகாவும் புதினா கொத்தமல்லியும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நம்ம கையில் பார்த்தீங்கன்னா இந்த அளவு இவ்வளோ இவ்வளோ இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருக்கேன். பிரியாணி வாசம் வருது. ம் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மசாலா வந்து நான் அரைச்சிட்டேன். இதில் வந்து அரைச்சி வச்சுருக்கேன்.
ம்
தக்காளி சேர்த்துக்கணும்.
அடுத்தது வந்து இது சேர்த்தணும்ல.
தக்காளி சேர்த்து,
ஏய் தக்காளியில் எலுமிச்சை பழம் சேர்த்தணும்.
ஐயோ எழுச்சி போலாம் அப்படி
எலுமிச்சை பழம் சேர்த்தணும்ல.
எழுச்சி அப்பா அப்படியே
அம்மா கட்டி தலை கட்டி விடுங்க.
வரேன்.
ஏய் எலுமிச்சை பழம் தான் சேர்த்தணும்.
ஏங்க கம்முன்னு இருங்க. இந்த தக்காளி எடுத்து கொட்டு, தக்காளி எடுத்து போடுங்க. ஏங்க லெமன் எடுத்து அப்படியே போடுறேன்? இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அப்புறம் தான் போடணும். தக்காளி சேர்த்துக்கலாம். ஆ தக்காளி சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஆ
அவ்வளோதான். இந்த பக்கமாக வைக்கணும், இப்படி பிடிக்கணும்.
சரி சரி வரேம்மா. பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு.
இஞ்சி பூண்டு.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அப்படியே கொட்டிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு எந்த ஸ்பூனில் அந்த ஸ்பூனை வேறு காணும். அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் இருக்குது. டேபிள் ஸ்பூனா டீ ஸ்பூனா? இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துங்க, அப்போ தான் நல்லா வதங்கும். ஏங்க உப்பு சேர்த்துங்க சேர்த்துங்க.
ம் உப்பு கடைசியாக தான் போடணும்.
நீங்கள் சேர்த்துங்க, நான் சொல்கிறத கேளுங்க.
உப்பு வந்துடுது.
கல் உப்பு இருக்கும் பாரு.
நான் கறியிலையும் உப்பு போட்டிருக்கேன்.
நான்லாம்
கொஞ்சமாக போடு. ஆ கம்மியாக போடு.
நான்லாம் பிரியாணி செய்யும்போது கடைசியாக தான் உப்பு போடுவேன்.
உப்பு மட்டும் நான் போடுறேன். ஆ போதும். உப்பு சேர்த்தாச்சு. இது நல்லா வதங்கட்டும். கிண்டி விடுங்க. தீஞ்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுனால சரியா?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, நான் சொன்னேன்ல அந்த மசாலா, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பவுடராக உங்கள் மிக்சி அரைச்சதுன்னா அரைச்சிருங்க. என் மிக்சி கொஞ்சம் வயசான மிக்சி, அதனால நான் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் அரைச்சேன். இந்த மசாலா சேர்த்திக்கலாம். மசாலா சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டி விடலாம். இப்போ இதில் வந்து அடுத்தது என்ன சேர்த்தணும்னா மிளகாத்தூள். ஏற்கனவே நம்ம வந்து மிளகு சேர்த்திருக்கோம், அதனால் மிளகு பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கோம். காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறமா மல்லித்தூள், மல்லித்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுதான் நம்மளோட அளவு. சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம நல்லா இதை வதக்கு வதக்குன்னு வதக்கலாம். இவ்வளோதான் நம்மளோட பிரியாணி. அங்கே ஒரு ஆளை வந்து பிரியாணி மசாலா வந்து நம்ம சேர்த்து வச்சதுனால வதக்கட்டும். அங்கே ஒரு ஆள் வந்து வீடு கூட்ட சொன்னேன், கடுப்பில் வீடு கூட்டிகிட்டு இருக்காங்க. வீடு கூட்டுறதுக்கெல்லாம் அழுதா நான் என்னதான் பண்ணுறது? அழுகலையா? மூஞ்ச காமி சிரிக்குது பார்த்தியா? முடி விரிச்சு போட்டுக்கிட்டு மாரியாத்தா மாதிரி. இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்த்த போகிறோம்னா லம் மட்டன் சேர்த்த போகிறோம். மட்டன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன சேர்த்துறோம்னு சொல்கிறேன். போதும் அல்லுமா, போதும் அல்லு. இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா வதங்கிருச்சுங்க பாருங்கள், எண்ணெய் மேலே வர அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து மட்டன் சேர்த்த போகிறார். ஒரு கிலோ மட்டனை வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். நீ மூணு மூணாக போட்டு என்னைக்குங்க போடுறது?
ஏய், கீழே விழுந்துருது இல்லை, என்ன பண்ணுறது அவரு?
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் எடுத்து போடுவேன். ஐயோ கடவுளே, இருக்கா? மட்டன் தண்ணியை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணிக்கு சேர்த்த போகிறோம். அதனால் அந்த தண்ணியை பத்திரமா சேமித்து வச்சுக்கோங்க. அவ்வளோதானாங்க? ம் முடிஞ்சா?
அவ்வளோதான்.
சரி கொட்டி கொட்டிட்டு அந்த கரண்டி தூக்கி அந்த பக்கம் வச்சுட்டு அப்படியே வச்சிரு. கிண்டி விடுதா.
இது கிண்டுங்க. அதை இந்த ரெண்டு கரண்டி போட்டு எப்படிங்க கிண்டுவா? சரிம்மா போட்டுக்கோ. வந்து இது நல்லா எங்கள் வீட்டுக்காரர் கிண்டி விடுவார். கிண்டி விட்டுட்டு அதுக்குள்ள எனக்கு ஃபோன் வந்துருச்சு. சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் நம்ம என்ன சேர்த்தோம்னா தயிர் வந்து இந்த ஒரு பத்து ரூபா தயிர் பாக்கெட் கணக்கு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கோம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் நல்லா சாஃப்டாக வரும். அப்புறம் லெமனு, ஒரு லெமன் சேர்த்துக்கோங்க. நீ லெமன் சேர்த்துனா ஒரு லெமனத்துக்கு அப்படி உள்ளு போடுறேன்.
ஃபஸ்ட்லேயே லெமன் போடணும்னு நான்
ஃபஸ்ட்டில் யாருங்க போடுவா? கிளிப் போட்டு இருத்தி போட்டு வச்சுட்டு வா சோபி. ஆ கிளிப் போடுமா. வந்து லெமன் சேர்த்துட்டு தயிர் சேர்த்துட்டு நல்லா நம்ம கிண்டி விட்டுறலாம். அப்போ தான் அந்த ஒரு புளிப்பு டேஸ்ட்டு சூப்பராக வரும். எங்கள் பிரியாணி நல்லா வருமாங்க?
சூப்பராக வரும்.
ம் எப்படி சொல்கிற?
என்னோட பக்குவம் சொல்லாமல் நீங்கள் கை பக்குவம் சொல்லுங்கள்.
ஐயோ இந்த கொடுமை என்னால் தாங்க முடியல. என்ன இங்கே வா வா இப்போ போட்டு விட்றேன் வா. வாடா.
என்னதான்
உங்க ரெண்டு பேரும் குளிச்சுட்டு படுற இது என்னால் தாங்க முடியல. கொண்டா அம்மா, நீ அழகா சின்ன கிளிப் போடலாம்லம்மா, பாப்பாக்கு நல்லா இருக்காது அது.
ம்
பிரியாணி சாப்பிட்றதுக்கு யார் பிரியாணி செய்கிறா? டாடி செய்கிறாங்களாம். எப்படி இருக்கும்? சரி கிண்டி விடுங்க.
அன்னைக்கு இது அன்னைக்கு பேர் என்ன? எனக்கு அது பேர் என்ன? ஐயோ, வெண்டைக்காவா? வெண்டைக்காய் இல்லைக்கா, பர்பிள் கலர்ல இருக்கும்ல.
இந்த சைடு வாங்க, நீ கருப்பா இருக்கு.
கத்திரிக்காய்.
ஆ, கத்திரிக்காய் செய்யும்போது சூப்பராக இருந்துச்சு. அது பிரியாணி டாடியாக செஞ்சாங்க.
யார் செஞ்சா? ஓ கத்திரிக்காய் சூப்பரா இருந்துச்சு. எங்க அப்பா பிரியாணி செய்ய போறாராம். சரி கிண்டு கிண்டு. ஏன் பெரிய எதிர்பார்ப்பு இருக்குங்க, தெரியுதா?
எனக்கு ஒண்ணுமே தெரியல,
செம்மையாக இருக்கும்.
எனக்கு ஒண்ணுமே தெரியல.
என்னம்மா ஒண்ணுமே தெரியலையா? சரி தெரிய வைக்கிறேன். புடி சோபிமா கேமராவா.
லைட்டா தூக்கி விடுறீங்களா?
இரு நான் அரிசி கழுவி விடுறேன். தூக்கில அடுப்புக்கிட்ட அந்த மாதிரி விளையாடக்கூடாதும்மா. அரிசி அரிசி பார்த்தீங்கன்னா நம்ம சீரக சம்பாவை தான் எடுத்திருக்கோம். ஒரு கரெக்டாக நம்ம இந்த வெங்காயம் போட்ட டைம்ல அரிசி ஊற வச்சாச்சு.
அம்மா ஏமாமா அரிசி ஏமா
உங்க அப்பா எப்படி செய்வார் சுப்பி?
சூப்பராக செஞ்சாங்க.
நான் தான் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தேன்.
நல்லா தான் செய்வார்.
என்னது
சரி ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் நல்லா நல்லா இதாயிருச்சு.
தயிரெல்லாம் போட்டு ரொம்ப இது.
இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். சீரக சம்பா அரிசி கையிடுங்க.
யாருன்னா
கிண்டி விடணும். நம்ம விசில் விடலாமா?
ம்
தம் தம்பு வச்சிடலாங்க. விசில் வேணாம்.
ஐயோ, கை வலிக்குது.
ம் ஆ
ஏங்க தம் வச்சிடலாம், விசில் வேணாம்.
கொஞ்சம் கிட்ட வாங்க, கொஞ்சம் கிட்டமா
ஏன்
விசில் விட்டோம்னா
வாங்க.
ஆ
கொஞ்சம் குழையத்துக்கு வாய்ப்புகள் இருக்கலாம்.
ஏன்பா இப்படி இருக்கு பார்க்க?
ஏன்னா நம்ம அந்த சின்ன குக்கராக இருந்தால் கூட பரவாயில்ல.
சிக்கன் சூப்பராக இருக்கும்.
கிண்டி விடுங்க.
இறங்க இறங்க
நான் கிண்டுறேன்.
நீ எல்லாம் கிண்ட முடியாதுமா, கம்முனு.
நான் கிண்டுறேன்.
இந்த சைடு வாங்க, இந்த சைடு வாங்க.
போங்க, தூரம் போங்க, நீ போங்க.
அடுப்புக்கிட்ட எல்லாம் வந்துட்டீங்க. வரலையேன்னு பார்த்தேன், வந்தால் பெரிய பிரச்சனையா இருக்கு.
நான் கிண்டுறேன்.
அந்த குண்டா எடுத்துக்கா.
எந்த குண்டாய்? இதுவா?
ஆ
குழம்பு இல்லையா? இல்லை மீன்.
அது இல்லை, நிமிஷம் நல்லா கிண்டி விடுங்க. ஆஃப் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி. இதில் தான் பார்த்தீங்கன்னா எத்தனை கப் அரிசி எடுத்துருக்கோங்க?
ரெண்டு கப் எடுத்துருக்கோம், நாலு கப் ஊற்றணும்.
ஒன்று. வாங்க கேமரா வாங்க, பாப்பா கை வலிக்க மாட்டேங்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு கப்பு தண்ணி இருக்குது. மட்டன் தண்ணி ரெண்டு கப்பு தண்ணி இருக்குது. அதில் கொஞ்சம் அரிசி இருக்குது. ரெண்டு கப்பு தண்ணி இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், ரெண்டு மூணு மூன்றரை சேர்த்திக்கோங்க போதும்.
அப்போ மூணு கப்பு தண்ணியா?
மூன்றரை கப்பு சேர்த்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகே.
அம்மா, டாடி நீங்க யூஸ் பண்ணீங்களா
எல்லாம் சேர்த்தியாச்சு. என்ன செல்லு உள்ளே போயிருக்கும் என்னான்ட்டு. இப்போ வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தட்டு வச்சு மூடிடலாம். நம்ம வந்து தம் வச்சு பிரியாணி செஞ்சிடலாம். தம் பிரியாணி. ம் குக்கர் விசில்லாம் வேணாம், தம் வச்சிடலாம்.
ம்
வெயிட் பண்ணலாம். இந்த பாத்திரத்தை அப்படி கழுவிடுங்க.
ம்
ஏன்னா சமைச்சா பாத்திரம் கழுவிடுவா.
கண்டிப்பாக
கழுவு கழுவு, இப்போ போய் கழுவு.
சமைச்சு முடிச்சா நம்மள கழுவணும். வெயிட் பண்ணுப்பா. ஏ சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் கழுவணும், இப்போ கழுவக்கூடாது.
இங்கே பாருங்க குப்பையா
பிரியாணி நான் தான் செஞ்சேன்.
அப்படியே சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
பிரியாணியா?
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
நான் தான் ஃபர்ஸ்ட் ஒரு வாய் சாப்பிட்டு பார்ப்பேன் இப்போ.
சாப்பிட்டு பார்த்து பா. ம் ம் சரி, அங்கே போய் சாப்பிட்டு பார்க்கலாம்.
சரி, நான்
பார்த்தீங்கன்னா நம்மளோட மட்டன் பிரியாணி ரெடி. நல்லா வந்துருச்சு. இப்படி வேகாதுன்னு சொன்னால் நானே ஒரு பிரியாணி மாஸ்டர்.
ம்
சரி சாப்பிடுவோமா?
ஏதாவது வீடியோ பார்த்து செஞ்சிருப்பீங்க, அதுக்கப்புறம் பிரியாணி மாஸ்டருங்கிறீங்க.
வீடியோ பார்த்து செஞ்சேன் எப்படி? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா பிரியாணி செஞ்சாச்சு. இப்போ சாப்பிடலாம். இல்லை தட்டுடுங்க தட்டுடுங்க.
சாப்பிடலாம்.
அப்பா பண்ண பிரியாணி
நான் தான் நான் தான் சொல்லுவேன். ஆ, நான் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றேன்னா
எல்லா நாளும் பாப்பாவுக்கு சொல்லுவாங்க. இன்னைக்கு நான் சொல்லுவேன்,
நான் தான் சொல்லுவேன் போ.
நீ சாப்பிட்டு சொல்லு.
ஆ, நான் தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன். ம்
வேகமாக சூட்டில் எடுத்து போட்டுச்சு பாரு, முதல் நாளாக சொல்லணுன்ட்டு. சாப்பாடு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு,
நல்லா இருக்கு. அல்டிமேட்.
நல்லா இருக்கு. எனக்கு லைட்டாக கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி தோணுதுங்க.
ஓகே, கரெக்டாக தான் இருக்கும்.
ம்
தயிர் வச்சு சாப்பிடு. தயிரில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உப்பு போட்டுக்க.
ம் நல்லா இருக்கு. கறியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துருச்சுங்க பாருங்க. பரவாயில்ல, அப்பா கூட நல்லா தான் செய்வாரு. ம் எப்படி இருக்கு? ம் அப்போ இதுக்கு முன்னாடி நான் செஞ்ச பிரியாணி
ஆ,
எப்படி இருக்கு? நீ தயிர் சோறு சாப்பிட்ற.
சூடாக இருக்கு.
ஏன் உண்மையை சொல்லிடுங்க.
ம்.
எப்படி?
ஆ.
ம் முஸ்லீம் வந்து பக்ரீத் அன்னைக்கு பிரியாணி சாப்பிட்லாம் பெரிய குத்தமே போயிடும்ல.
ஆமாம்.
நாங்களாம் எப்பயுமே இப்படி தான். அதனால நல்லா ரைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும், ஒரு ரைஸுக்கு இன்னொரு ரைஸுக்கும் பார்த்திங்கன்னா நல்லா கேப் இருக்குது, நல்லா கொல கொலன்னு குழையாம.
அம்மா
அதேமாதிரி கறியும் பார்த்திங்கன்னா எங்கடா கறியவே காணோம்டா, நல்லாவே வெந்திருக்கு.
வந்து
வெரி குட், ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் மார்க் அப்பாவுக்கு.
இல்லை ஹண்ட்ரடுக்கு
ம் ஏங்க
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம
மறக்காம
மறக்காம துர்கா காந்தி
துர்கா
துர்கா கணேஷ்
சேனலை
கணேஷ் சேனலை சப்ஸ்கிரைப்
சேனலை சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பண்ணிருங்க.
பண்ணிடுங்க.
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பர்பிள் கலர் ஹார்ட் போட்டுருங்க.
டாடா. Okay friends, tata.
Tata.